தமிழ்நாட்டில் என்னதான் இது போன்ற நன்றி அறிவிக்கின்ற அந்த செயல்வீரர் கூட்டம் நடைபெறுகிறது என்று சொன்னாலும் நம்முடைய தஞ்சை மாவட்டத்தில் இருக்கின்ற இந்த சிறப்பு என்பது வேற எந்த மாவட்டத்திற்கும் இல்லை என்பதை நான் பெருமையோடு சொல்வதற்கு காரணம், தஞ்சையில் நாம் வென்றிருக்கிறோம் என்று சொன்னால் தலைவர் கலைஞருடைய உள்ளத்தை நாம் வென்றிருக்கிறோம் என்பதற்கு சமம். தஞ்சையில் தலைவர் கலைஞருடைய மூத்த பிள்ளை முரசொலி ஜெயிக்காமல் வேறு யார் ஜெயிக்க போறா? அதை சாத்தியப்படுத்தியது யார் என்று சொன்னால் எதிரே அமர்ந்திருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்கிறேன். தேர்தல் நேரங்களில் நடையாக நடைந்த அந்த கால்களுக்கும் கைகூப்பி எங்களுடைய முரசொலிக்கு எங்களுடைய உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களியுங்கள் வாக்களியுங்கள் சொன்ன அந்த கைகளுக்கும் வாய்களுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் காணிக்கையாக்குகின்ற கூட்டம் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கூட்டம். தேர்தல் நேரம் என்று வந்தபோது எட்டு முறை வந்தவர் ஒரு பக்கம், இயக்கத்துடைய தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து எட்டு முறை வென்றவர் ஒரு பக்கம் என்று ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே வழிகாட்டி நம்முடைய கழகத்துடைய தலைவர் அவர்கள் அவர் கொண்டு வந்த திட்டம் இதை சாத்தியப்படுத்தியிருக்கின்றது. அதே போல நம்முடைய இளைஞருடைய செயலாளர் ஏறத்தாழ நூத்தி இருபத்தி ரெண்டு கூட்டங்களிலே உரையாற்றியிருக்கிறார், இருபத்தி மூன்று நாட்கள் பிரச்சாரம் செய்திருக்கின்றார், ஏறத்தாழ எட்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பயணம் மேற்கொண்டிருக்கிறார் என்று சொல்லும்போது அவருடைய உழைப்பிற்கு கிடைத்திருக்கின்ற வெற்றி புதுச்சேரியும் சேர்த்து நாற்பதுக்கு நாற்பதை நாம் வென்றிருக்கின்றோம். உரையாற்றிருக்கின்ற பொது உடைமை இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தலைவர் சொன்னது போல இந்த நாற்பதற்கு நாற்பது என்பதை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தலைவர் சொன்னது போல இருநூறுக்கும் அதிகப்படியான சட்டமன்ற தேர்தலை நாம் வெற்றி பெறுகின்ற அந்த பணியை நாம் துவங்குகின்ற ஒரு கூட்டமாகவும் இந்த கூட்டம் அமைய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் என்னுடைய பெருமதிப்புக்குரிய அண்ணன் துரை சந்திரசேகரன் அவர்கள் இன்றைக்கு நம்முடைய தலைவருடைய திருக்கரங்களால் ஆறு பவுன் செயினை இன்றைக்கு அவர் வென்றிருக்கின்றார். துரை சந்திரசேகரன் வெற்றி பெற்றார் என்று சொன்னால் அண்ணன் அண்ணாதுரை வெற்றி பெற்றதாக அர்த்தம். அண்ணன் அண்ணாதுரை அவர்கள் வெற்றி பெற்றிருக்கார் என்று சொன்னால் அண்ணன் பூண்டி கலைவாணன் வெற்றி பெற்றதாக அர்த்தம். இந்த மூன்று பேரும் வெற்றி பெற்றிருக்கார் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய கூட்டணியும் நம்முடைய தலைவரும் வெற்றி பெற்றிருக்கார் என்கின்ற அந்த அர்த்தத்தில் தான் அதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது இன்றைக்கு நீலமேகன் அந்த செயின் எனக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, எங்களுடைய வாக்கு சதவீதத்தை சொல்றேன் என்று சொன்னா பரவாயில்ல, இந்த செயின் ரியாக்ஷன் நல்லாவே வேலை செய்திருக்கிறது என்று தான் நான் நினைக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் உங்களுக்காக பணியாற்றுவதற்காக இன்றைக்கு நாங்கள்லாம் காத்து கொண்டிருக்கோம். என்னை பொறுத்தவரைக்கும் இந்த தேர்தலை, இந்த தேர்தல் வெற்றி என்பதை சீரிய பெரியோர்கள் சிந்தித்தார்கள், சிறிய இளையவர்கள் நாங்கள் செய்து முடித்திருக்கிறோம் என்றுதான் நான் நினைக்கின்றேன். தந்தை பெரியார் எப்படி நினைத்தாரோ பேரறிஞர் அண்ணா அதை செய்து காட்டினார். அண்ணா என்ன நினைத்தாரோ கலைஞர் அதை செய்து காட்டியிருக்கின்றார். கலைஞர் என்னென்னலாம் நினைத்தாரோ இன்றைக்கு நம்முடைய தலைவர் செய்து கொண்டிருக்கின்றார். தலைவர் என்ன செய் என்ன நினைக்கிறாரோ அதை நம்முடைய இளையவர் செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாகத்தான் இந்த இளையவர்கள் கூட்டம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக வருகை தந்திருக்கிற நீங்கள் உங்களோடு சேர்ந்து நம்முடைய தலைவர் சொன்னது மாதிரி தான் கொண்டாட்டம் முடிந்த இனி மக்களுக்கு நாம் செய்கின்ற பணி அதிகம் இருக்கின்றது. முரசொலிக்கு வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான், இன்னும் ஆறு மாசத்துக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுட்டே இருப்போம். ஏன்னா இந்த மக்களுக்கு நன்றி கடன் பட்டவர்களாக நம்ம என்றைக்குமே நம்ம இருக்க வேண்டும். ஆறு மாசத்துக்கு பொறுமையா நீங்க சொன்ன மாதிரி ஊராட்சி ஊராட்சியா, ஏன் டிஆர்பி ராஜா அவர்கள் சொன்னது மாதிரி வீடு வீடா போய் நம்ம நன்றி தெரிவிப்போம். அதுதான் இந்த மக்களுக்கு நாம் செய்கின்ற நன்றி கடனாக இருக்கும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். ஆக நீங்கள் எழுப்புகின்ற குரல் நாடாளுமன்றத்திலே இந்த தஞ்சை மக்களுக்கான குரலாக அது ஓங்கி ஒலிக்கட்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்களோடு சேர்ந்து முரசொலியுடைய பணி சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து தலைவர்களுக்கும் தொடர்ந்து நம்முடைய இந்திய கூட்டணி வெற்றி பெறட்டும், அது எத்தனை தேர்தலாக இருந்தாலும் சரி அது வெற்றி பெறும், வெற்றி பெறும் என்று சொல்லி கூட்டணியோட பலம் என்ன என்பதை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே நிலைநாட்டி காட்டிய இந்திய கூட்டணி இனி வருகின்ற காலம் முழுவதும் வெல்லட்டும், வெல்லட்டும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.